ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வெண்டைக்காய் பொரியலும் குடமிளகாய் சாம்பார் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், தட்டி வச்சுருக்கிற பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கணும். மூடி வச்சு வேக வைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு காம்பினேஷனாக சூப்பரான குடமிளகாய் சாம்பார், வீடே கமகமன்னு வாசனை வருங்க. எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? குக்கரில் கொஞ்சமாக பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், பூண்டு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், காய்ந்த மிளகாய், குடமிளகாய் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச பருப்பு, கொஞ்சமாக வந்து தண்ணியை கரைச்சி வச்சுருக்கிற புளி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா சூப்பரான கமகமன் சாம்பார் ரெடி.